சின்னமலை கொழுந்தோட திகைப்பும் வியப்பும் தயக்கமும் ஒன்றோடொன்று போட்டியிட்டு கொண்டு அவரை மெய்மறக்க செய்யறதுக்கு முன்னாடியே சங்கரன்மலை கோட்டை வாசல்ல மங்கள வாத்தியங்கள் முழங்க தொடங்குச்சு. ஆலவட்டங்கள் புடை சூழ குன்றுடையான் வந்து கொண்டிருந்தான். வாளும் வேலும் ஏந்திய வீரர்கள் சிலர் அவனுக்கு இருபுறமும் வந்து கொண்டிருந்தாங்க. சின்னமலை கொழுந்து அசைவற்ற நிலையில அவன் வரதையே பார்த்து கொண்டிருந்தான். பொன்னர் சங்கர், வீரமலை மற்றும் ஆரிச்சம்பட்டி வீரர்களுடைய முகங்கள்ல ரேகைகள் ஒளிவிட்டு கொண்டிருந்துச்சு. குன்றுடையான் தன்னுடைய பரிவாரங்களோடு அவர்களை வரவேற்று கோட்டைக்குள்ள அழைத்து போகவே வந்திருக்கிறான் அப்படிங்கிறத அறிந்த சின்னமலை கொழுந்தும் மத்தவங்களும் குதிரைகள்ல இருந்து கீழே இறங்கி நின்னு குன்றுடையானையே பார்த்து கொண்டிருந்தாங்க. குன்றுடையான் குறுநகைய உதடுகள்ல தேக்கியவாறு சின்னமலை கொழுந்துவுக்கு நேரா வந்து நின்னான். இதழ்கள்ல புன்னகை தவழ்ந்தாலும் இமைகளின் ஓரங்கள்ல கண்ணீர் துளிகள் எட்டி பார்த்து கொண்டிருந்துச்சு ரெண்டு பேருக்குமே. ரெண்டு பேருமே பேச முடியாம தவிச்சாங்க. ஆனா ஒரே நேரத்துல ரெண்டு பேரும் தழுவி கொண்டு ஒரு கணம் கற்சிலைகளா காட்சி தந்தாங்க. வாருங்கள், உள்ளே போகலாம். பிரிந்தவர் கூடினால் பேசவும் முடியுமா? எத்தனை ஆண்டுகால பிரிவு அப்படின்னு மெல்லிய தழுதழுத்த குரல்ல சொன்ன குன்றுடையான் சின்னமலை கொழுந்துடைய கரங்களை பற்றி கொண்டான். சின்னமலை கொழுந்து உணர்ச்சி வசப்பட்டவரா குன்றுடையானோடு நடக்கலானாரு. குன்றுடையானுடைய பார்வை பொன்னர் சங்கர் இருவர் மீதும் விழ தவறல. அப்படி விழுந்த பார்வை ஏனோ அவங்கள விட்டு பிரியாம அவங்களையே பிணைத்து கொண்டது அப்படிங்கிறது அந்த வீர இளைஞர்களுக்கு புரியல. ரெண்டு பேரும் பணிவோடு குன்றுடையானுக்கு தலை வணங்கி வணக்கம் தெரிவித்துவிட்டு சின்னமலை கொழுந்துவை பின்தொடர்ந்து கோட்டைக்குள்ள நடந்தாங்க. கோட்டை முகப்ப கடக்கிறப்ப குன்றுடையான் தன்னுடைய வீரர் இருவரை பார்த்து, ஆரிச்சம்பட்டியிலிருந்து வந்துள்ள அனைவருக்கும் உணவு வசதி, தங்கும் வசதி அனைத்தும் உடனடியாக தயாராகட்டும் அப்படின்னு ஆணையிட்டவாறு சின்னமலை கொழுந்தையும் மத்தவங்களையும் கோட்டைக்குள்ள இருக்கிற மாளிகை மண்டபத்தை நோக்கி அழைச்சிட்டு போனான். பரந்த அளவுல பிரம்மாண்டமா எழுப்பப்பட்ட கோட்டையும் மாளிகையும் அது அல்ல என்றாலும் கூட மிக பலம் வாய்ந்ததா தோற்றமளிச்சுது. எப்பயாச்சும் ஓய்வெடுக்க தங்குற இடம்தான் அப்படிங்கிறதுனால குன்றுடையானுடைய குடையூர் மாளிகைக்கு அடுத்தபடியா திகழக்கூடியதுதான் சங்கரன்மலை கோட்டையும் மாளிகையும். மாளிகை மண்டபத்துல நுழைஞ்சதும் சின்னமலை கொழுந்துடைய உடம்பெல்லாம் சிலிர்த்திடக்கூடிய உணர்ச்சி மயமான நிகழ்ச்சி ஒண்ணு அவரே எதிர்பார்க்காம திடீர்னு நடந்துருச்சு. ஆமா, அவருடைய தங்கை தாமரை நாச்சியாரும் தங்கையுடைய மகள் அருக்காணி தங்கமும் ஓடி வந்து அவருடைய கால்ல விழுந்து கண்ணீர் பெருக்குனாங்க. சின்னமலை கொழுந்து தாமரை அப்படின்னு கதறியவாறு சகோதர பாசத்தை பொழிந்து அவளை தூக்கி நிறுத்தினாரு.
ஆண்டுகள் பல ஓடினாலும் ஆழமா அவங்களுடைய இதயத்துல பதிந்திருந்த ஆத்திரம், அதன் காரணமா ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்ட சுடு சொற்களுடைய வேகம் எல்லாமே படபடன்னு உதிர்ந்து போய் ரெண்டு பேரும் நேருக்கு நேர் பார்த்து கொண்டப்ப பாச உணர்வு மட்டும்தான் ஓங்கி உயர்ந்துச்சு. தாமரை, இதோ இவன்தான் வையம்பெருமான், என் மகன். இவர்கள் என் மகள்கள் முத்தாயி பவளாயி அப்படின்னு அவர் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள தாமரை நாச்சியார் கரை புரளும் உற்சாக வெள்ளத்தோடு, தெரியுமே, செல்லாண்டியம்மன் கோயில் திருவிழாவிலேயே பார்த்தோமே அப்படின்னு சொல்லிக்கொண்டே அவங்க ரெண்டு பேரையும் தனக்கு பக்கத்துல இழுத்து அணைச்சுக்கிட்டா. என் பெயர் அருட்கண்ணி. என் அம்மாவும் அப்பாவும் ஏன் எல்லோரும் என்னை செல்லமாக அருக்காணி தங்கம் என்று அழைப்பார்கள் அப்படின்னு முந்திக் கொண்டா அருக்காணி தங்கம். அவளுக்கு பக்கத்துல பாசமோடு போய் அவளுடைய தலைய கோதி உச்சி மோந்தாரு சின்னமலை கொழுந்து. அதுக்குள்ள சிலம்பாயி அருக்காணிய தன் பக்கமா இழுத்து தழுவிக்கொண்டா. குன்றுடையானுடைய விழிகளைப் போலவே தாமரை நாச்சியுடைய விழிகளோ பொன்னர் சங்கர் இருவரையும் மொய்த்து கொள்ள தவறல. நெடுநாள் பகை கொண்டிருந்த ரெண்டு குடும்பங்கள் ஒன்று கூடி மகிழ்வது கண்ட மாயவர் மௌனமா அந்த காட்சியை ரசித்து கொண்டு ஒரு ஓரமா ஒதுங்கியிருந்தார். குன்றுடையான் தாமரை நாச்சியார் இருவரை காட்டிலும் அவருடைய விழிகள்தான் பொன்னர் சங்கர் இருவரையும் விட்டு சிறிதும் அகலாம அப்படியே அவங்களுடைய தோற்றத்தையோ அழகையோ கம்பீரத்தையும் பருகி கொண்டிருந்தன அப்படின்னு சொல்லணும். அவங்களும் மாயவரை ஆச்சரியத்தோடு பார்த்தாங்க. அன்னைக்கு மாரிக்கவுண்டன் பாளையத்துல காட்டுப்பன்றிகளோடு அவங்க போரிட்டப்ப அங்கு வந்து தங்கள் ஆசானுடைய பாசறைக்கு வழி கேட்டவர் அல்லவா, அவரு எங்க இங்க வந்திருக்காரு அப்படிங்கிற ஆச்சரியம் அவங்களுக்கு. என்ன மாயவரே, ஒதுங்கி நிற்கிறீர்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவர்கிட்ட நெருங்கி போன குன்றுடையான் சின்னமலை கொழுந்த பார்த்து, மைத்துனரே, இவரை தெரிகிறதா அப்படின்னு கேட்டதும் உடனடியா புரிந்து கொள்ள முடியாத தவிப்ப சின்னமலை கொழுந்து தன்னுடைய அசடு வழியிற முகத்தின் வாயிலா வெளிப்படுத்தினார். இவர் தலையூர்காளியின் அமைச்சர், பெயர் மாயவர். இவரை பார்த்ததே இல்லையா, அல்லது கேள்விப்பட்டது கூட கிடையாதா? இப்படி குன்றுடையான் கேட்டதும் சின்னமலை கொழுந்து தன்னை சமாளிச்சுக்கிட்டு, அடடா, அவரா? கேள்விப்பட்டது மாத்திரமா? நான் பார்த்திருக்கிறேனே. தாடியும் மீசையும் இப்போது அவரை அடையாளமே தெரியாமல் மாற்றிவிட்டது. பல ஆண்டு காலம் நமது தெற்கு சீமையை விட்டே அப்படின்னு பேச்ச முடிக்கிறதுக்குள்ள மாயவர் புன்னகை புரிந்தவாறு அவரை பார்த்து, உம் பல பகுதிகளில் அலைந்து திரிந்துவிட்டு திரும்ப தலையூருக்கே வந்து விட்டேன் அப்படின்னு பதில் கொடுத்தாரு. எல்லோரும் உட்காருங்கள், களைப்பாக இருக்கும். முதலில் சிற்றுண்டி ஏதாவது அருந்திக் கொண்டே பேசலாம் அப்படின்னு உபசரிக்க தொடங்கினான் குன்றுடையான். மாளிகையோட எழில் ததும்பும் அந்த கூடத்துல இருந்த இருக்கைகள்ல எல்லோரும் அமர்ந்தாங்க.
பொன்னர், சங்கர், வீரமலை இந்த மூணு பேரும் நின்னுட்டு இருக்கிறத பார்த்த சின்னமலை கொழுந்து, ஏன் நீங்களும் உட்காருங்கள் அப்படின்னு அன்பு பொங்க சொன்னாரு. மறுபடியும் ஒரு தடவை அனைவருடைய விழிகளும் பொன்னர் சங்கரை வட்டமிட்டுச்சு. தாமரை நாச்சியுடைய விழிகள் அவங்கள நோக்குன காட்சி கடற்கரையில காணாம போய் மண்ணுல புதஞ்சிட்ட முத்து பதித்த கம்மல்களை எடுக்கிறதுக்கு கரங்கள் கொண்டு கடற்கரை மண்ணுல தோண்டுவதை போல இருந்துச்சு. குன்றுடையானுடைய விழிகள் அவங்கள நோக்கிய காட்சி தன்னுடைய உருவம் இரண்டா பிளந்து எதிரில உள்ள நிலை கண்ணாடியில தெரிவது எப்படி அப்படின்னு வியப்போடு கேட்பது மாதிரி இருந்துச்சு. மாயவர் விழிகள் அவங்கள நோக்குச்சு. அந்த விழிகள் தெளிவான ஒளிய உமிழ்ந்து கொண்டிருந்துச்சு. இந்த பிள்ளையாண்டான்களின் பெயருக்கு அர்ச்சனை பண்ண வேண்டும் என்றுதானே இவர்களுடைய பெயர்களை கேட்டு செல்லாண்டியம்மன் கோயில் திருவிழாவில் அலைந்தீர்கள் அப்படின்னு குன்றுடையான் வையம்பெருமானையும் முத்தாயி பவளாயையும் பார்த்து கேட்டுட்டான். வெள்ளை உள்ளம் படைத்த நெல்லியங்கோடன் அல்லவா, அதனால மனசுல எந்த மாசு மறுவும் இல்லாம எல்லோருக்கும் முன்னாடி அந்த நிகழ்ச்சியை நினைவுபடுத்தி விட்டான். பதிலேதும் விளக்கமா பேசினா ஆபத்தா முடியும் அப்படிங்கிற வெட்கத்தோடு முத்தாயி பவழாயி ரெண்டு பேரும் தலைய மட்டும் ஆமா அப்படிங்கிறது மாதிரி அசைச்சாங்க. வையம்பெருமானும் தன்னுடைய தலைய ஆட்டி வச்சான். என்ன, தங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்ய அலைந்தார்களா? ஓ, அப்படியானால் ஆரிச்சம்பட்டியின் இந்த அழகோவியங்களுக்கு அப்போதே நம்மீது காதல் அரும்பி விட்டிருக்கிறது அப்படிங்கிற இன்ப நினைவுல பொன்னரும் சங்கரும் திளைத்து போனாங்க. கயிறு போட்டு இழுத்தும் கேட்காம கட்டுமீறி ஓடுற குதிரைகளை போல அவங்களுடைய கண் பார்வைகள் முத்தாயி பவளாயி இருவரையும் நோக்கி பாஞ்சுது. பலரும் குழுமி இருந்த இடத்துல காதல் இதயங்களுடைய உதடுகளாகவும் நாக்குகளாகவும் இருந்து யாரும் அறியாம பேசக்கூடிய வித்தை கற்றவை விழிகள் தானே. அந்த விழிகள் அந்த வேலையை இப்பவும் செஞ்சுது. நான் கூட இந்த பிள்ளையாண்டான்கள் இந்த மாளிகைக்கு வந்து போவார்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். மாரிக்கவுண்டன் பாளையத்து ஆசான் ராக்கியண்ணன் இந்த கோட்டைக்கு எப்போது வேண்டுமானாலும் வருவார் போவார். அவரோடு இவர்களும் வருவதுண்டாம். இப்படி குன்றுடையான் அந்த வாலிபர்களை பத்தின விவரத்தை சொல்லத் தொடங்கியதும் மாயவர் குறுக்கிட்டு, ஆனால் இவர்கள் பெயரை மட்டும் சொல்ல மாட்டார்கள் அப்படின்னு சொன்னவர் அவங்கள பார்த்து, ஏன் தம்பிகளே அப்படித்தானே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு. ஆம் அப்படின்னு பொன்னர் சங்கர் தலையை மட்டும் அசைத்து பதில் சொன்னாங்க. பெயர் சொல்லாததற்கு என்னப்பா காரணம்? ஒருவேளை உங்கள் பெற்றோர் பெயரே வைக்கவில்லையா? இப்படி அவங்கள விடாம மாயவர் இந்த கேள்வியை கேட்ட உடனே, எங்கள் பெயரை யாரிடமும் சொல்லக்கூடாது என்று எங்கள் ஆசான் ராக்கியண்ணனின் கட்டளை அப்படின்னு சொன்னான் பொன்னர். அப்ப சின்னமலை கொழுந்து சின்னதா ஒரு கணைப்பு கணச்சுக்கிட்டு ஏதோ சொல்லறதுக்கு முனைஞ்சாரு.
அப்ப அருக்காணி தங்கம் நாலைந்து பெண்களோடு சிற்றுண்டிகளை எடுத்து வந்து அவளே முன்னின்று அங்குள்ளவங்களுக்கு பரிமாற செய்தா. அந்த நேரம் சின்னமலை கொழுந்து தனது துணைவி சிலம்பாயுடைய காதுல ஏதோ ரகசியமா சொல்லிட்டு அவளோட பதிலுக்காக அவளோட முகத்தையே பார்த்து கொண்டிருந்தாரு. சிறிது யோசனைக்கு அப்புறமா சிலம்பாயி கணவன் கிட்ட ரகசியமாகவே ஏதோ சந்தேகம் கேட்டா. அதுக்கு உரிய பதிலையும் சின்னமலை கொழுந்து அவளுடைய காதுல சொன்னாரு. சிலம்பாயி ஆழமா சிந்திப்பது புரிஞ்சுது. அதுக்கப்புறம் அவ அவர்கிட்ட தலைய ஆட்டிக்கொண்டு தன்னுடைய ஒப்புதலை அவருடைய காதிலேயே சொன்னான். சிற்றுண்டி பரிமாறிய பெண்கள் அந்த இடத்தை விட்டு போனதுக்கு அப்புறமா சின்னமலை கொழுந்து மறுபடியும் கனைத்து கொண்டு பேச ஆரம்பிச்சாரு. இந்த வாலிபர்கள் பெயரை சொல்லாவிட்டாலும் உலகில் பெயரை நிலைநாட்டப் போகிறவர்கள் என்று இப்போதே எனக்கு தெரிகிறது. விளையும் பயிர் முளையிலேயே என்பதற்கு இவர்களே உதாரணம். கரகம் விடும் விழாவில் செல்லாண்டியம்மன் கோயிலில் சூறைக்காற்றில் படகோடு காவேரியில் போயிருக்க வேண்டிய என் பெண்களை இவர்களே காப்பாற்றினர். அது மட்டுமல்ல, செல்லாத்தா கவுண்டர் மகன் மாந்தியப்பன் தலையூர் தளபதி திருமலையின் துணையோடு என் பெண்களை வழிமறித்து ராச்சாண்டார் மலையில் கொண்டு போய் வைத்து விட்டான். இந்த சிங்கக்குட்டிகள் இருவரும் இல்லாவிட்டால் என் பெண்கள் வாழ்வும் பட்டு போயிருக்கும். ஆரிச்சம்பட்டி குடும்பமும் அழிந்து தொலைந்திருக்கும். ராச்சாண்டார் மலையில் திருமலையை வென்று என் பெண்களை மீட்டு தந்தால் என் பெண்களை இவர்களுக்கு மணமுடிப்பதாக நான் அறிவித்திருக்கிறேன். இப்போது எனது வாக்குறுதியை நான் நிறைவேற்ற வேண்டியவனாக இருக்கிறேன். நல்லவரும் வல்லவருமான மாயவர் முன்னிலையில், எனது அன்பு மைத்துனர் அருமை தங்கை ஆகியோர் முன்னிலையில் என் முடிவுக்கு அனைவரும் ஒப்புதல் அளிக்க வேண்டுகிறேன். இப்படி சின்னமலை கொழுந்து பேசி முடித்ததோ மாயவர் கேட்டாரு. நீங்களே ஒரு பரிசை அறிவித்து நீங்களே முடிவும் எடுத்து விட்டீர்களே, உங்கள் பெண்களின் கருத்தை அறிந்தீர்களா அல்லது அந்த பிள்ளையாண்டான்களின் கருத்துக்களையாவது கேட்டீர்களா அப்படின்னு மாயவர் கேட்டாரு. மாயவரோட இந்த கேள்விக்கு சின்னமலை கொழுந்து விடையளிக்கிறதுக்கு முன்னாடி பொன்னர் முத்தாயி, சங்கர் பவளாயி இந்த இரு இணைகளுடைய கன்னங்கள் சிவந்து கண்கள்ல புத்தொளி பிறந்து மௌன மொழியிலேயே தங்களுடைய சம்மதத்தை வெளிப்படுத்திட்டாங்க. ராக்கியனர் எங்கள் ஆசான், அவருடைய ஒப்புதல் கேட்காமல் எதுவும் நடக்காது அப்படின்னு வீரமலை ஒரு கல்லை தூக்கி போட்டான். அந்த கல் மேல இன்னொரு பெரிய கல்லை தூக்கி தாமரை நாச்சியார் போட்டா. அண்ணா, திருமண நாளன்று நான் செய்த சத்தியத்தை மறந்து விட்டாயா? நானும் என் அத்தானும் மாட மாளிகையில் இருப்பதை நீ பார்க்கத்தான் போகிறாய். நான் பெற்றெடுக்கிறேன் இரண்டு சிங்கக்குட்டி மகன்களை. நீயும் இரண்டு பெண்களை பெற்றுக்கொண்டு அந்த சிங்கக்குட்டிகளை தேடிக்கொண்டு வரத்தான் போகிறாய் என்று சூளுரைத்திருக்கிறேன் அண்ணா. அதை நீ மறந்தாலும் நான் மறக்க மாட்டேன். இப்படி சொன்ன தாமரை நாச்சியாருடைய பேச்சுல ஆவேசம் இருந்துச்சு. அதே சமயம் பழைய பகையகன்று ஒரு பாச உணர்வு வேகமா பொங்கிக் கொண்டிருந்துச்சு.
தாமரையை பார்த்து மென்மையான குரல்ல சின்னமலை கொழுந்து கேட்டாரு. ஏனம்மா தாமரை, உன் சத்தியம் நிறைவேற வேண்டுமென்று எனக்கு கூட ஆசைதான். நிறைவேறினால் நமது குடும்பங்களின் நீண்டகால விரோதம் ஒழிந்திருக்கும். ஆனால் நீ அன்று சொன்ன அந்த சிங்கக்குட்டிகள் பிறந்தது உண்மை, அவைகள் இறந்து போய்விட்டதும் உண்மைதானே அம்மா அப்படின்னு கேட்டாரு. அதை கேட்டதும் தாமரை நாச்சியார் பரபரப்படைஞ்சா. யார் சொன்னது? என் பிள்ளைகள் உயிரோடு இருக்கிறார்கள். விரைவில் அவர்களை நான் காண்பேன். அண்ணா, நீ உன் முடிவை மாற்றி உன் பெண்களை என் பிள்ளைகளுக்குத்தான் முடிக்க வேண்டும். நீ மறுத்தாலும் என் சபதத்தை நான் எப்படியும் நிறைவேற்றுவேன் அப்படின்னு தாமரை சீருனா. அப்ப மாயவர் சற்று உரத்த குரல்ல, இப்போது பிரச்சனை தாமரையின் சபதம் நிறைவேறுவதா அல்லது சின்னமலை கொழுந்தின் வாக்குறுதி நிறைவேறுவதா என்றல்லவா ஆகிவிட்டது அப்படின்னு ஒரு புதிய குழப்பத்தை உருவாக்குனாரு.